தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தமிழ் உள்ளங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நம்ம ஒரு புதிய தகவல் கருத்தோட உங்கள்கிட்ட பேசுகிறேன். வருட வருடம் நம்ம யூடியூப் சேனல் பார்க்கக்கூடியவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வருட வருடம் வந்து நம்ம வந்து காயத்ரி தீட்சை அவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். பூணூல் அணிவித்து காயத்ரி தீட்சை சம்பந்தமான பயிற்சி வகுப்பு நம்ம வந்து நடத்துவோம். அது இப்போ வந்து இந்த வருஷம் வந்து நடத்த போகிறோம். 2025, அதாவது வந்து 8/1/2025, ஜனவரி மாதம் 8ஆம் தேதி புதன்கிழமை, சரிங்களா? அன்னைக்கு தூத்துக்குடியில் என்னுடைய ஆஃபீஸில் வச்சு பூணூல் அணிவித்தல், பூணூல் அணிவித்து அவர்களுக்கு காயத்ரி தீட்சை. ஏன்னா காயத்ரி மந்திரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆண் தான் பண்ணணும், பெண் பண்ணக்கூடாது, இந்த குறிப்பிட்ட ஜாதி அப்படியெல்லாம் கிடையாது. யார் வேண்டுமானாலும் பண்ணலாம். அவங்க வந்து காயத்ரி தீட்சை வாங்கக்கூடியவங்க வந்து ஜீவகாருண்ய உணர்வு, ஆமிசம் சாப்பிடாதவர்களாகவும் உயிர்வதை செய்யாதவர்களாகவும் இருக்கணும். ஜீவகாருண்ய உணர்வோடு ஒன்று. ரெண்டாவது, போதைப் பொருட்கள் யூஸ் பண்ணக்கூடாது ரெண்டு. மூணாவது, ஒழுக்கம் உள்ளவர்களாக இருக்கணும். இதுதான் ரொம்ப மெயினான கண்டிஷன். இதில் இருக்கக்கூடியவங்க யார் வேண்டுமானாலும் கலந்து கொள்ளலாம். இந்த காயத்ரி தீட்சை அப்படிங்கிறது குறிப்பாக 8-9 வயசுக்கு மேற்பட்ட, 8 அல்லது 9 வயசுக்கு மேற்பட்ட ஆண் பெண்கள் யார் வேண்டாலும் வாங்கிக்கலாம். அதில் இருந்து 50 வயசு, 60, 70 வயசு, 80 வயசுல உள்ளவங்க கூட வாங்கிக்கலாம். காயத்ரி தீட்சை மிக அற்புதமான ஒரு தீட்சை. காயத்ரி என்பது பூணூல் அணிவித்தல். இந்த பூணூல் அப்படிங்கிறது வந்து ஜாதி அடிப்படைக்கு கிடையாது. பூணூல் என்பது அவன் பிரம்மத்தை உணர்ந்தவன், பிரம்மத்தை உணர்ந்தவன் பிராமணன் அப்படின்னு பேர், சரிங்களா? அதனால நாம் அவர்களுக்கு பிராமணனாகக்கூடிய பிரம்மத்தை உணரக்கூடிய ஒரு வழிமுறையினுடைய அடையாளம் தான் பூணூல் அணிவித்தல். அந்த பூணூல் அணிவித்து சாப நிவர்த்தி, 3 சாபம் இருக்குது. விஸ்வாமித்திர சாபம், பிரம்ம சாபம், வசிஷ்டர் சாபம்னு சொல்லி இந்த 3 சாபங்களை நிகழ்த்தி நம்ம நிவர்த்தி பண்ணி என்ன செய்கிறோம்னா காயத்ரி தீட்சை கொடுக்குறோம். இந்த காயத்ரி தீட்சை இது 13வது வருஷமாக கொடுக்குறோம். இதற்குண்டான குரு காணிக்கை அப்படிங்கிறது 2500 ரூபாய் இந்த குரு காணிக்கை. இது வந்து காலையில் நடக்கும். காலையில் வந்து 8 மணிக்கு எல்லாரும் அசம்பிள் ஆயிடும். காலையில் நடக்கும். காலை மதியானம் சாப்பாடு வந்து நம்மளே வந்து கொடுத்துருவோம். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா மத்தியானத்துலேருந்து சாயங்காலம் 5 மணி வரைக்கும் இருக்கும். சாயங்காலம் 5 மணி வரைக்கும் பயிற்சி வகுப்பு நடக்கும். அதில் வந்து பரிகாரங்கள் சம்பந்தமான காயத்ரி எப்படி வழிபாடு பண்ணுறது, மேலும் காயத்ரியை தாண்டி நிறைய வந்து மாந்திரிக சம்பந்தமானது, தந்திர சம்பந்தமானது, பரிகார சம்பந்தமானது, தெய்வ வழிபாடுகள், ஜோதிட சம்பந்தமான சில பரிகாரங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பயிற்சி வகுப்பு நடக்கும். இது நம்மகிட்ட உள்ள படிக்கக்கூடியவங்களுக்கு எல்லாருக்கும் ரெகுலராக தெரியும். சரிங்களா? இது வந்து நடக்கும். இது ஒன் டே கிளாஸ். இது வந்து நேரடியாக தான் கலந்து முடியும். இது ஆன்லைனில் வந்து கிடையாது. இந்த அரிய வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கோங்க. வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னொன்று வந்து நம்ம எல்லாருக்கும் சொல்கிறதா, நம்ம வந்து வருடம் வருடம் வந்து நம்ம வந்து இந்த காயத்ரி தீட்சை கொடுக்குற மாதிரி வந்து ஸ்ரீ சக்கரம், ஸ்ரீ வித்யா சம்மந்தமான கிளாஸ் நடத்துவோம். அது எப்போ மார்ச்சில் நடத்துவோம். எதுக்காக இந்த விஷயத்தை சொல்கிறேன் அப்படின்னா, இந்த காயத்ரி தீட்சை வாங்கி காயத்ரி சாதனை, ஸ்ரீ வித்யா படித்து பண்ண இவங்க தான் வந்து யாகங்கள், ஹோமங்கள் சம்பந்தமான விஷயங்கள் பண்ணுறதுக்கு வந்து தகுதி உடையவர்களாக. ஏன்னா அதை அப்படி இருந்தால் தான் அவங்க போய் அதை செய்ய முடியும். அடிப்படையான ஒரு கல்வி. எப்படி வந்து நம்ம வந்து காலேஜ் போகணும் அப்படின்னா, டிகிரி படிக்கணும் அப்படின்னா வந்து அதுக்கு நம்ம ஒரு +2 முடிக்கணும்னு வச்சுருக்கிறோமோ அதே மாதிரியான ஒரு விஷயம். அதனால வந்து வருடம் வருடம் நம்ம அதுவும் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். அப்போ அந்த யாகங்கள், ஹோமங்கள் சம்பந்தமான கிளாஸ் போகணும் அப்படின்னா வந்து அதற்கு கட்டாயமாக இந்த காயத்ரி தீட்சை, காயத்ரி சாதனைகள் அல்லது ஸ்ரீசக்கர ஸ்ரீவித்யா சாதனைகள் வந்து தெரிஞ்சிருக்கணும். அதில் இதை நீங்கள் வந்து வாய்ப்புள்ளவர்கள் வந்து பயன்படுத்தி நீங்கள் வந்து பயனடையுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இது வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை தான் நடக்கும். குறிப்பாக மார்கழி மாதம் தான் நம்ம பண்ணுறோம். மற்ற நாட்களில் பண்ணுவது கிடையாது. மற்ற நாட்களில் யார் வந்து கேட்டாலும் நம்ம கொடுக்குறது கிடையாது. காயத்ரி தீட்சைங்கிறதெல்லாம் கொடுக்குறோம். அந்த ஒரு நாள் மட்டும்தான் செய்கிறோம். இது நம்முடைய குரு பரம்பரையில் நம்முடைய குருநாதருடைய நினைவாக குரு பூஜை, இது வந்து குரு பூஜை மாதிரி தான் நம்ம நினச்சி பண்ணுறோம். சரிங்களா? அதனால் வாய்ப்புள்ளவங்க இந்த தீட்சை வாங்கி கிளாஸில் கலந்துக்கிட்டு பயன்படுத்தி நீங்களும் உங்கள் சந்ததிகளும் நல்லா இருக்கணும். உங்களுக்கு குருவர்களும் திருவர்களும் தொடர்ந்து வழி நடத்தும் அப்படின்னு சொல்லி விருப்பமுள்ளவர்கள் 8 வயதுக்கு மேற்பட்ட ஆண் பெண் யார் வேண்டுமானாலும் இந்த பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ளலாம். நான் சொன்ன சில தகுதிகள் உங்களுக்கு புரியுதுங்களா? இப்படி இப்படி இருக்கணும்னு அந்த இதை வந்து ஃபாலோ பண்ணக்கூடியவங்க யார் வேணாலும் கலந்து கொள்ளலாம். சரிங்களா? Guruji Mystic Selvam ஐயாவுடைய யூடியூப் சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் எல்லாம் உடனடியாக வந்து சேரும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.